Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருவதாகவும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அதிமுகவோட ரகசிய கூட்டணி வைக்கிறதாக பேச்சு போயிட்டு இருக்குன்ட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதிமுகவை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில் ரகசியமான பேச்சுவார்த்தைன்றது நடந்துன்னு தான் இருக்குது. அது வந்து அவங்க வெளிப்படையாக சொல்லலை. அது இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்லே அது தெரியும். ஆனால் ரகசியமான கூட்டணின்றது அவங்க பாஜகவை கண்டிக்காமல் இருக்கிறதுலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கடந்த பட்ஜெட்டில் கூட இதுவரை எந்த ஒரு விமர்சனமும் வைக்காமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து பாஜகவுடைய ஆதரவு தான் அதிமுக. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகன்றது இங்கே அடியை எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, அதுக்கான சாத்தியமே இல்லை. இங்கே திமுக தலைமையிலான ஆட்சி வந்து சிறப்பாக இருக்கிறதுனால அடுத்த கட்டமாகவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அனைத்து நாடாளுமன்ற தொகுதியிலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
eps சேர்த்துப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரிலம்மா. அது அவங்க நாடகம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பாஜகலாம் இங்கே கன்ஃபார்மாக வராது, ஒரு சீட்டு கூட வராது எம்பி தேர்தலில். திமுக கூட்டணி தான். நாற்பது தொகுதியும் திமுக கூட்டணி தான் வரும்.
இப்போ அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதா வந்துட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா, ரகசிய கூட்டணிக்காக. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க ரகசிய கூட்டணி நமக்கு அது பற்றி அது தெரிலம்மா, நமக்கு எப்படின்னு தெரில. அவங்க கூட்டணி வைப்பாங்க,
இப்போ சப்போஸ் ஒருவேளை வந்துட்டு பாஜக வந்து போய் இணையறதாக இருந்தாங்கன்னா,
அப்பவும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். அவங்க இணைஞ்சாலும் தனியாக நின்னாலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்.
அது அவங்களுக்குள்ளே என்ன மோட்டிவேஷன் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது மேடம். அவங்க ஒரு வெளியே பப்ளிக்காக சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி மறைமுக கூட்டு பி டீம் ஏ டீம்ன்றாங்க, அது நமக்கு தெரியல. ஆனால் bjp தமிழ்நாட்டில் வளர்கிற மாதிரி தெரியல, அதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. அவ்வளோ.
இப்போ நீங்க சொல்றீங்க ரகசிய கூட்டணி இருந்தாலும் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு, எதனால அந்த வாய்ப்பு வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு நீங்க?
தமிழ்நாட்டில் bjp இப்போ தான் மேடம் கால் ஊன்றி வராங்க. இன்னும் அவங்க வளர வேண்டியது நிறைய இருக்குது. மக்கள் மத்தியில் அவங்க ஒரு நல்ல பேர் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அவங்க யோசிக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் அவங்கள பொறுத்தவரையில் ஒரு பேட் இம்ப்ரெஷன் தான் இருக்குது எல்லாருக்கும். இவங்க வந்தாங்கல்லாம் மத கலவரம் வரும், பிரச்சனைகள் வரும், அது வரும் இது வரும்னு. அதை மக்கள் மனசுலேருந்து போட்டு போக்கிட்டாக்கா நெக்ஸ்ட் அவங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அவர் மறைமுக அரசியல் நடத்துகிறாரு. ஆனால் அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்க bjp வந்து தமிழ்நாட்டில் காலை வச்சது அவரால் வச்சு தான். அதனால் வந்து அவங்க கூட்டணி இன்றைக்கும் இருக்குது, தொடர்ந்து தான் இருக்குது. இது வந்து அரசியல் மாற்றத்துக்காக நான் இல்லை போகிறேன் வரேன்னு சொல்கிறாங்கன்னா நான் அவங்க கூட்டணியோடு தான் இருப்பாங்க,
ஆனா இன்னமும் அந்த ரகசிய கூட்டணி இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்
இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் மாற்றமே இல்லை. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவங்க கூட்டணியோடு தான் இருக்காங்க, இன்னும் வரைக்கும் கூட்டணியோடு தான் இருக்காங்க. இப்போ அரசியல் சாணக்கியத்துக்காக மாற்றி சொல்லி இப்போ அதிலே போய் சேர்றாங்க, அவ்வளோதானே வண்டி.
ஏன் வேறு எதுவும் பெரிய விஷயமா எதுவும் இல்லை. அவங்க கூட்டணியில் தான் இருக்காங்க. கட்டாயம் அதை சேர்த்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அவங்களுக்கு. அவங்க ஒரு சப்போர்ட் கூட்டணி வேணும். இப்போ இருக்கிற நாலஞ்சு ஏழு கட்சி அவங்க கூட்டணி வச்சு தான் அவங்க அரசியல் நிற்க போகிறாங்க. இவங்கக்கிட்ட எதிராளி மோ மோதணும்னா இவங்க பலசாலி ஆகணும். அதுக்காக அவங்க அரசியல் நடத்துகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் வந்து மக்களுக்கு செய்யணுன்றது யாருமே இல்லை.
பாரதிய ஜ ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வர்றது மிகவும் கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து வந்துட்டாங்க. ஆனால் ஹிந்திக்காரவங்களை வச்சு பொழப்பு போடுறாங்க. மெட்ரோ ரயிலு, அந்த ரயிலு, இந்த இதெல்லாம் போட்டு தமிழ்காரனை காட்டிலும் ஹிந்திக்காரனை தான் ஆள் எடுக்கிறாங்க. இந்த பாஜக வந்து இந்த annamalaiன்னு ஒருத்தர் வர்றாரு, அவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார்? அவர் பாட்டு வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதெல்லாம் படித்து வேஸ்ட்டாக, ஐபிஎஸ்ஸாக இருந்து வேஸ்ட்டாக போகிறாரு.
அவர் சொல்கிறாருன்னா எதுக்காகன்னா, யாராவது மற்ற கூட்டணிகள் சேருவாங்களா, அந்த வாய்ப்பு ஏதாவது அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் வரத்துக்கான வாய்ப்பு எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. அது மாதிரியான கூட்டணி வாய்ப்புகள் அமையாத பட்சத்தில் பாஜகவுடைய கூட்டணி இவங்க இவங்களே தேடி போவாங்க.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. பாஜகவோ யாரும் மறைமுகமாக எந்த கூட்டணி வச்சிருந்தாலும் தமிழ்நாட்டில் bjpக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆனா annamalai அவர்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்லியிருந்தாரு இல்லையா, இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai வந்து சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது மேடம். நீங்கள் annamalai வந்து எப்போ வந்தார் அரசியலுக்கு அவருக்கு என்ன தெரியும்? இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திருமாவளவன் ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு. அவராலே மூன்றாவது பெரிய கட்சியாக அவர் வளர்ந்து வந்துட்டார். அவரே இன்னும் நான் முதல்வராக ஆகிடுவேன், ஆட்சி அமைச்சர்னு சொல்ல முடியலையே. மக்களுடைய மக்களோடு மக்களாக இணைஞ்சு வர இப்போ தானே அவர் மான இப்போ இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் பல்ட்டி அடிக்கணும் எவ்வளோ வழிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது bjp.
இந்த ஜென்மத்தில் பாரதிய ஜனதா வராது வராது. இப்போ பொதுவாக நான் என் என் வீட்டு பக்கத்தில் உள்ள சுற்று வட்டாரம் எல்லாருமே அதான் பேசிக்கிறாங்க. அது வந்தாச்சுனாலும் உருப்படாது, வராது. அதனால நம்ம ஒன்று dmk, இந்திரா காங்கிரஸ். அது போ இப்போ நான் அது வந்ததுனால தான் இப்போ நான் நடு ரோட்டில் நிற்கிறேன். இப்போ எங்களுக்கு ஏற்கனவே கூட ரெண்டு வாட்டி நான் பேட்டி கொடுத்துருக்குறேன். நான் annamalaiயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அது எந்த இடம் போ போட்டாலும் சரி, கால் பதிக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் கால் பதிக்க முடியாது, வரவும் முடியாது, அவ்வளவுதான்.
அவர் வந்து சுயநலம்தான், எதுவும் வந்து பொதுநலம் கிடையாது. யாருக்கிட்டையுமே பொதுநலம், அரசியல்வாதிகிட்ட பொதுநலம் கிடையாது. எல்லாமே சுயநலம் தான். அவங்களும் சப்போர்ட் இருக்குன்னா அவங்களோட இண்டிவிஜுவல் பவர்.
ops வந்து காசு செலவழிக்க மாட்டார்.
த சட்டை யாராச்சும் போட்டால் கூட வாங்கி போட்டுக்கிட்டு போவார். ஓபிஎஸ்க்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரா இல்லை ஆம்பளைகளுக்கு நல்லது செஞ்சுருக்காரா? எடப்பாடியாச்சும் பரவாயில்ல, அந்தாலும் வெள்ளம் வண்டி வச்சான், கமிஷன் வண்டி வச்சான், ஏதாவது வச்சான், ஒரு நாட்டுக்காண்டி செஞ்சான், ஜெயலலிதா வழியில் பின்பற்றினான், மனுஷன் மனுஷன் மாதிரியா வாழ்ந்தான். ஆனால் எடப்பாடிக்கு ஓட்டு போட்டால் கூட நல்லது. ஏன்னா பாரதிய ஜனதா வந்து இவர் போகிறாரு அவர் போகிறார். இன்றைக்கி modi இருக்கிற வரையும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது.
இருபத்தைந்து தொகுதியில் நாற்பது தொகுதியிலையும் அவங்க நிற்கலாம், டெபாசிட் இழுப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் பா பாஜகன்றது அவங்க ரூலிங்கில் இருக்கிறதுனால மக்கள் கொஞ்சம் அப்படி அந்த கூட்டங்கள் அவள் தான் நான் கண்டேன். மற்றபடி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக குறைவு.
இப்போ பாஜக வந்து இப்போ அதிமுகவோட போடுறாங்க அப்படின்னா வந்துட்டு அதிமுக சேர்த்துக்குமா?
கண்டிப்பாக சேர்த்துக்கும். அவங்க அதை தான் எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. பாஜக பொறுத்தவரை கூட்டணிக்கு யாராவது வர போகிறாங்களான்றது அவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த கட்சியும் அவங்களோட கூட்டணியை வந்து விரும்பலை. ஏன் விரும்பலைன்னா அது மதவாத சக்தின்றதை முக்கியமாக அதை மைண்டில் வச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிற மாநிலம். இங்கே வந்து மதவாதத்துக்கு இடமே இல்லை. அதனால் காங்கிரஸ் கூட்டணியை சார்ந்த திமுக மற்ற இதர கட்சிகள் கூட்டணி கட்சிகளுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து நல்லா இருக்குது.
அது என்னன்னு சொல்ல முடியாதும்மா திடீர்னு. ஏன்னா பீகார் நடந்த மாதிரி கூட ஒரு சமயம் நடக்கலாம். ஒரு நிமிஷத்தில் வந்து இடி ரைடு இருக்குப்பா எடப்பாடி அப்படின்னா எடப்பாடி போய் டப்புனு காலில் விழுந்துருவார். மறுநாள் காசு போய் உடனே அங்கே கமலாலயத்தில் நிற்பார். என்ன வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது.
அப்போ ரகசிய கூட்டணிகளுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறையா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஒண்டியா நின்னாலும் ரெண்டு கட்சியுமே போனி ஆகாது, அது தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு கட்சியுமே சீட்டு பிடிக்காது. அதிமுகவோட ஓட்டு சிதறி போச்சு. bjp க்கு அந்த ஓட்டு கிடையாது. காசு கொடுத்து யாரை வேணாலும் கூட்டம் சேர்க்கலாம். இப்போ நான் கூட தனிப்பட்ட முறையில் நிறையா பேரை கூட்டம் சேர்க்கலாம். முந்நூறுரூபாய் பிரியாணி கொடுத்தா வருவாங்க என் கூடயும். கூட்டம் சேர்க்கறது பெருசு இல்லை, ஓட்டு போடுறது தான் பெருசு. Annamalai, வானதி சீனிவாசன், சிபி ராதாகிருஷ்ணன் இவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வேறு மாநிலத்துக்கு கவர்னராகவும் வேறு வேறு மாநிலத்துக்கு இப்படி போயிட்டு இருக்காங்க. தமிழிசையெல்லாம் bjp வளர இவங்க வளர்றாங்க. அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இவங்களை பட்டை தீட்டி இவங்க வேறு வேறு இடத்துக்கு அனுப்புகிறாங்க. இவங்க தான் வளர்றாங்க. அதுதான் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறாரு. நாங்கன்னா என்ன, அவங்க கூட்டமாக எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. கட்சியை வளர்க்கறதுக்கான யாரும் முயற்சி எடுக்கலை இது வரையும்.
இல்லை இல்லை, அது ஒரு ஒரு பொழுதும் நம்ப மாட்டாது, கிடையவே கிடையாது. பாரதி பா ஏடிஎம்கேயும் பா பாரதிய பாரதிய ஜனதாவும் ஒன்றா சேர்ந்து வாய்ப்பே கிடையாது. மு க ஸ்டாலின் ஒரே கொள்கையில் ஒரே குறிப்பாக இருக்கிற மாதிரி.
இதை என்னம்மா தமிழ்நாட்டுக்கு தான் அவங்கெல்லாம் வர முடியுமா? இந்திக்காரன் இந்திக்காரனாக தான் இருக்கான். மெட்ரோ ரயிலில் இருக்கான்னா தலையில் இருக்க தொப்பியை கழட்டிட்டு அதில் சோத்தை குழம்பு போட்டுட்டு சாப்பிட்டுப்புட்டு தலையில் மாட்டிக்கிட்டு அவன் பாட்டு வேலையை பார்க்குறான்.
தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பது முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரியில் ஒன்று நாற்பது. நாற்பதில் அந்த வாய்ச்சொல் வீரர் வந்து நான் இருபத்தஞ்சி தொகுதியில் ஜெயிப்பேன்னு சொல்லி சொன்னார். இப்பொழுது மேலே இருந்தே சொல்லியிருக்காங்க எஜமானருக்கு, அப்படி செய்யக்கூடாது, எடப்பாடி இருக்கார், அவர் தகுந்த வந்து காலில் விழுவார், ரகசியமாக ஒரு உடன்பாடு வச்சுக்கலாம்னு பேசி பேசியிருப்பாங்க போல இருக்குது. என்ன பேசுறதுனால வந்து அவர் இது நாங்கள் ரகசிய உடன்பாடு வச்சுக்கிறோம்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஓபிஎஸ் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் அதிமுக கூட்டணி தான் இருப்போம், ரிட்டர்ன் நான் மீட் எடுப்பேன்டாரு. அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மீட் எடுப்பேன்னு சொல்றது மும்பையில் நடந்துச்சுல, மும்பையில் நடந்த மாதிரி ஏக்நாத் ஷிண்டே வந்து இது பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணலாம், அவங்க ஆளுங்கட்சி வந்து பிடிங்கி இதை பிடிக்கலாம்னு இவர் நினைக்கிறார். அவங்க எஜமானர்களை பிடிங்கி தருவாங்க. அவர் வந்து அரசியல் அனாதை யார் ஓபிஎஸ். அவர் பேசுறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. அவர் eps சேர்க்க மாட்டார். நாளைக்கு eps வந்து eps வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு நான் சேர்ந்துட்டேன், bjp கூட சேர்ந்துட்டேன், அலைன்ஸ் வச்சுக்கிறேன், ஓபிஎஸ் தேவைன்னா ஓபிஎஸ் கழட்டி விட்டுருவாங்க, சும்மா தான் தெரியணும் அவர். இவங்க எல்லாம் வந்து அவங்க சுயநலத்துக்காக தான் பாடுபடுறாங்களே தவிர பொதுநலத்துக்காக பாடுபடவே இல்லை. அவர் மகனுக்கு ஒரு சீட்டு வாங்கி ஜெயிக்கணுங்கிற அவர் பார்க்குறாரு. தேனி மாவட்டத்தில் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பார்க்குறாங்க. எடப்பாடி தன்னுடைய இதை காப்பா இமேஜை காப்பாற்றுறதுக்காக பண்றாரு. bjp உடைய ரகசிய உறவு annamalai வந்து மத்திய மந்திரி ஆளான்னு பார்க்குறாரு. எங்கேயா ஒரு தொகுதி நண்டி இவங்க இதுதான் நடக்க போகுது, வேற ஒன்றும் கிடையாது.
கூட்டணி போனால் நல்லது தான் நான் என்னுடைய இது கருத்து. பாஜகவோட கூட்டணி இருந்தால் தான் அவங்க தனித்து நின்று போட்டியிட்டால் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா?